Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சங்கி டாக்டர் சுப்பையாவோட வீடியோ இப்போ சக்கப்போடு போட்டுக்கிட்டு இருக்குது. நேத்து கூட விஜய் சேதுபதி நடிச்ச ஒரு படம் மகாராஜான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகி நல்லா தியேட்டர்ல ஓடிட்டு இருக்கு அப்படின்ற செய்தி எல்லாம் படிச்சேன். ஆனா விஜய் சேதுபதி படத்தை விட இந்த டாக்டருடைய படம் தான் இப்போ பெரிய அளவுல ஹவுஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்குதான். அப்போ கொஞ்சம் நல்லா பாருங்களேன், இப்பேற்பட்ட ஒரு கொடூரமான ஒரு கேவலமான ஒரு காரியம், மக்களுக்கு சிகிச்சை கொடுக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல மக்களோட உயிரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பான டாக்டர் பொறுப்புல இருந்துட்டு இப்படி பாலியல் சேட்டையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இத ஒரு பாஜக நிர்வாகி கூட இதை பத்தி வாயை திறந்து பேசல. வெளியில மட்டும் பேசிக்கிறது, நாங்க தான் பெண்களுக்கு பாதுகாப்பானவர்கள், ஓ மேரா பேட்டி, ஓ மேரே பச்சோ அப்படின்னு சொல்லி வாய்க்கிலேயே பேசக்கூடிய ஒரு பாஜக நிர்வாகி கூட இந்த மேட்டர்ல வாயை திறக்கணும். ஏன் எங்க அக்கா kushbu பார்த்தோம்னா நேத்து போய் டிஎம்கே மேல போய் புகார் கொடுத்தாங்க. திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர் வந்து தமிழிசையை பத்தி பயங்கரமா பேசிட்டாருன்னு சொல்லி போய் NWCல போயிட்டு தேசிய மகளிர் பாதுகாப்புல போயிட்டு திமுக நிர்வாகி மேல போய் kushbu போய் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாருக்கு ராதிகா போய் ஒத்து ஊதி ராதிகா போய் அங்க ராகம் பாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி பேசக்கூடிய யாருமே இங்க ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இப்படி பெண்களை போட்டு நாசப்படுத்துறாங்களே, வேலை செய்யற நர்சுங்களை கூட விட்டு வைக்க மாட்டாங்களே சொல்லி இந்த இடத்துல ஒரு பாஜக நிர்வாகி குஷ்புவோ ராதிகாவோ இங்க யாரையுமே காணாம். இந்த டாக்டருடைய மேட்டர் எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, நக்கீரன் பாலிமர் தொலைக்காட்சி இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு கொரியர் ஒண்ணு வருது. அந்த கொரியர்ல ஒரு லெட்டர் ஒண்ணு இருக்கு, கூடவே ஒரு பென்டிரைவ் ஒண்ணு இருக்குது. அந்த லெட்டர்ல என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னும் போது, ராயப்பேட்டை GH ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய புற்றுநோய் ஸ்பெஷலிஸ்டா இருக்கக்கூடிய dr subbaiah சண்முகம், இந்த சுப்பையா சண்முகம் அங்க வேலை செய்யக்கூடிய எல்லா பெண்களுக்குமே பெரிய அளவுல பாலியல் ரீதியான துன்புறுத்தல் கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஒரு பொம்பளைங்களை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறாரு. ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்யறவங்க வந்து ஹவுஸ் சர்ஜன்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய நர்ஸ்ல இருந்து எல்லாருக்குமே பெரிய அளவுல பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்கிறாரு. ஒரு ஆபரேஷன் நடக்குது அப்படிங்கும் போது அந்த ஆபரேஷன் நடக்கும்போது டாக்டர் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த ஆபரேஷன் பண்றதுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அங்க இருக்கக்கூடிய நர்ஸ் போய் ட்ரெஸ் மாத்தலாம்னு சொல்லி போனாலும் அங்கேயும் வந்து பாலியல் ரீதியான தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால இவரு கண்ணில் பட்ட எந்த பொண்ணுமே அங்க நிம்மதியா இருக்க முடியல. இவர் ஒரு பொண்ணை குறி வச்சுட்டாரு அப்படின்னும் போது அந்த பொண்ணு அந்த பெண்களை நாசப்படுத்திடுறாரு. ஏதாவது பெண்கள் இவருடைய செய்யக்கூடிய இதுக்கு வந்து இந்த பொண்ணும் கட்டுப்படல, அந்த பொண்ணு ஒத்து வரல அப்படின்னும் போது இவரோட அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த பெண்களுக்கு பல வகையான துன்புறுத்தல் நடத்தப்படுது, அந்த பெண்களை பெரிய அளவுல பிரஷர் கொடுக்கப்படுதுன்னு சொல்லி இப்படி முழு விவரம் இவர் அந்த பெண்களுக்கு எந்தெந்த வகையில பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தாருன்னு சொல்லி முழு விவரங்களும் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. கூடவே ஒரு பென்டிரைவ் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இந்த பென்டிரைவ் 2 மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு பென்டிரைவ். அந்த பென்டிரைவ்ல இவர் ட்ரெஸ் மாத்தக்கூடிய காட்சி, இவர் ட்ரெஸ் மாத்திட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அங்க ஒரு பெண், அங்க நர்ஸ் ஒருத்தவங்க வராங்க. அந்த நர்ஸை இவர் கட்டி பிடிக்கக்கூடிய காட்சின்னு சொல்லி அது முழுக்கவே வெறும் ஆபாசம் நிறைஞ்ச அந்த காட்சிகள் அதுல இருக்குது. இதுல ஒரு கொடுமை என்னன்னா, இந்த ஒரு படத்துல சூர்யா பைக் ஓட்டிக்கிட்டே ரெண்டு கையை விட்டுக்கிட்டு இப்படியே மேல பறந்துட்டு ஆடுவார் பாருங்க சூர்யா. அந்த மாதிரி இவரு ட்ரெஸ் மாத்தி முடிச்சு இவரு அப்படியே என்ஜாய் பண்றாரு மனுஷன், ஒரே வாழ்றாரு. அங்க கையை விரிச்சு ஒரே டான்ஸ் ஆடுறது என்ன, அந்த இருக்க நர்ஸை கட்டி பிடிக்கிறது என்னன்னு சொல்லி இப்படி அங்க வேலை செய்யக்கூடிய நர்ஸுகளை எவ்வளவு மக்களுக்காக சேவை செய்யணும்னு சொல்லி அந்த செவிலியர் வேலைகளுக்காக பெண்கள் வராங்க. அந்த பெண்களை கூட விட்டு வைக்காம இப்படி பாலியல் ரீதியான தொடர்ந்து இந்த மாதிரி வேலைகளை இவர் செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு. அதோட தான் அங்க பாதிக்கப்பட்ட பெண் ஒருத்தவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அங்க இவர் தொல்லை தாங்க முடியல, இதை கண்டிப்பா பொதுவெளி கொண்டு போகணும், இந்த ஆளை பத்தி வெளியில சொல்லி ஆகணும்ன்றதுக்காக யாருக்குமே தெரியாம ரகசியமா அந்த இடத்துல ஒரு கேமராவை செட் பண்ணி இவர் செய்யக்கூடிய எல்லா சேட்டைகளையுமே அந்த கேமரா மூலியமா பதிவு செஞ்சு அந்த பென்டிரைவை தான் இவங்க பாலிமர் தொலைக்காட்சிக்கும் நக்கீரனுக்கும் இவங்க அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இப்போ அங்க அனுப்பணும்னு தான் இந்த விஷயம் இப்ப பொது உலகத்துக்கு வந்திருக்குது. சரி, இந்த விஷயத்தை பத்தி நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த டாக்டர் முத யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவர் வந்து ஒரு அக்மார்க் சங்கி. இவரை பத்தி சொல்றதா இருந்தாலே வெறும் dr subbaiah சண்முகம் அப்படின்னால யாருக்குமே தெரியாது. இவர் ஒரு மூத்திர டாக்டர் அப்படின்னாதான் இவர் எல்லாருக்குமே தெரிஞ்ச அளவுக்கு, அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு நபர் இந்த dr subbaiah சண்முகம். இவரை பொறுத்த வரைக்கும் இவர் அந்த ஹாஸ்பிட்டல்ல புற்றுநோய் துறையோட தலைவரா இருக்கிறாரு. இவரு RSS உடைய மாணவர் அமைப்பா இருக்கக்கூடிய ABVP, அந்த ABVPயோட தலைவர் பொறுப்புல இருந்தவர். 2017ல இருந்து 2020 வரைக்கும் ABVPயோட தலைவரா இருந்த ஒருத்தர். அப்போ இவர் முழு நேர டாக்டர் மட்டும் இல்ல, முழு நேர சங்கியாவும் செயல்பட்ட ஒரு நபர். அதுக்கப்புறம் அந்த டைம்ல தான் இவர் என்ன செஞ்சாருன்னா, அதிமுக ஆட்சி நடக்கும்போது அங்க 2018 நினைக்கிறேன், அந்த 2018 டைம்ல இவருக்கும் இவர் பக்கத்து வீட்டுல ஒரு வயசான ஒரு பாட்டி ஒருத்தவங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை. அதாவது பார்க்கிங்ல கார் நிறுத்துறது சம்பந்தமா இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த சண்டை. அந்த சண்டையில அந்த பாட்டியை பழி வாங்கணுங்கிறதுக்காக இந்த ஆளு போய் நைட்டோட நைட்டா போய் அந்த பாட்டி வீட்டு வாசல்ல போய் ஒண்ணு கடிச்சாரு. அந்த பாட்டி வீட்டு வாசல்ல போய் ஒரு வயசான பாட்டி தனியா இருக்கிறாங்க, அவங்க வீட்டு வாசல்ல போய் மூத்திரம் அடிச்சுட்டு அப்பேற்பட்டு அநியாயம் செஞ்சுட்டு இருந்தாரு. அப்ப அந்த மூத்திரம் அடிச்ச வீடியோ எல்லா சிசிடிவில வந்து அது எல்லா செய்திகள்ல வந்து பெரிய அளவுல ஒரு கண்டனத்துக்கு ஆளாச்சு. ஆனா அப்போ இவரை கைது செய்யப்படல, இவரை கண்டனம் அப்படின்ற அடிப்படையில இருந்துச்சு. அந்த பெண் வழக்கு கொடுத்தாங்க, ஒரு வழக்குன்ற அடிப்படையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் 2022 திமுக ஆட்சிக்கு வராங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த நபரை உடனே அந்த புகாரின் அடிப்படையில கைது செஞ்சு உள்ள தூக்கி போட்டாங்க. இது ஒரு மேட்ரு. அதுக்கப்புறமா இதுக்கு அடுத்த மேட்ரு பாருங்க. இதுல நடுவுல ஒரு மேட்ரு. இப்போ மூத்திரம் அடிச்சார் இல்லையா, இதுக்கு திமுக கைது பண்ணி தண்டனை கொடுத்தாங்க. பாஜக ஒரு பெரிய ஒரு தண்டனை ஒண்ணு கொடுத்தாங்க, அவ்வளோ பெரிய ஒரு தண்டனை. அது என்னன்னா, இன்னும் கட்டி முடிக்காத அந்த மதுரை எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கு பாருங்க, அந்த எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்பினர்கள்ல இவர் ஒரு முக்கியமான உறுப்பினர். இந்த மூத்திரம் அடிச்சார டாக்டர் இவரு அதுல எய்ம்ஸ் ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாக உறுப்பினர்கள்ல இவரும் ஒரு ஆளுன்னு சொல்லி இவ்வளவு பெரிய பரிசை தூக்கி பாஜக அவருக்கு கொடுத்தாங்க. இது மட்டும் இல்ல, அடுத்து வந்து திமுக ஆட்சி அமைச்ச புதுசுல வந்து சங்கிகள் நிறைய பேர் வந்து நாங்க திமுக முதலமைச்சர் வீட்டை நாங்க முற்றுகையிட போறோம், அவர் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றல அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு உருட்டிட்டு இருந்தாங்க தெரியுமா.
அப்போ ஏபிவிபி அமைப்பை சேர்ந்த ஒரு 30க்கும் மேற்பட்டவங்க என்ன செஞ்சாங்கன்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீட்டு வாசல் முன்னாடி போய் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒண்ணு பண்றாங்க. அப்ப அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணதால அந்த 30 பேரை அரெஸ்ட் பண்ணி புழல் ஜெயில தூக்கி போட்டுட்டாங்க. அப்போ இந்த dr subbaiah Shanmugam என்ன செய்யறாரு, அவங்கள போய் புழல் ஜெயிலே போய் பாக்குறாரு. புழல் ஜெயில போய் பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்களுக்கு ஆதரவா இருந்து எல்லாமே செஞ்சுட்டு வர்றாரு. ஒரு அரசு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு அரசு ஊழியர் எந்த ஒரு அரசியல் சார்ந்த நடவடிக்கையிலுமே ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு அடிப்படை விதி. கவர்மெண்ட் சர்வெண்ட் கண்டென்ட் ரூல் 1973 படி ஒரு அரசு ஊழியராக இருக்கக்கூடிய ஒரு நபர் எந்த ஒரு அரசியல் சார்ந்த பணிகள்லயோ ஒரு கட்சி சார்ந்த பணிகள்லயுமே ஈடுபடக்கூடாதுன்றது விதி. ஆனா ஒரு முதலமைச்சரை இழிவுபடுத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி கைது செய்யப்பட்ட நபர்களுக்கு இவர் ஆதரவா போய் ஜெயிலே போய் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வராரு அப்படின்ற அடிப்படையில அப்பயும் ஒரு தடவை இவரு சஸ்பெண்ட் செய்ய வைக்கப்பட்டாங்க. அந்த அளவுக்கு தொடர் சங்கித்தனமான வேலைகளில் ஈடுபட்ட ஒரு நபர் தான் இவரு. இப்படி பல சர்ச்சைகள்ல மாட்டிக்கிட்டு இருந்த இந்த டாக்டர் இப்ப அடுத்து ஒரு பெரிய ஒரு பாலியல் சர்ச்சையில மாட்டிருக்கிறாரு அப்படின்ற செய்தி இன்னைக்கு பெரிய ஒரு பூதாகரமா வெடிச்சிருக்குது. அந்த பெண்களுக்கு எப்படியெல்லாம் ஒரு பாலியல் ரீதியான தொல்லைகள் கொடுத்திருக்கிறான்ற முழு விபரத்தை கடிதமா எழுதி அதை ஆதாரத்தோட பென்டிரைவ் வீடியோட எழுதி அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ நக்கீரன் சரி பாலிமர் இவங்க ரெண்டு பேருமே சம்பந்தப்பட்ட டாக்டருக்கே டைரக்டா போன் அடிக்கிறாங்க. அந்த ஆடியோ கால் இப்ப லீக் ஆயிருக்குது. அதுல இவங்க போன் பண்ணி, டாக்டர் இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்குது, உங்களோட வீடியோ வந்திருக்குது அப்படின்னு, இதுக்கு என்ன விளக்கம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைங்க அந்த வீடியோல இருக்கிறது நான் இல்ல, அது வந்து ஒரு மார்பிங் செய்யப்பட்ட ஒரு வீடியோ. நான் வந்து இங்க வேலை செய்யறவங்க எல்லாத்தையுமே ஒரு அப்பா மாதிரி ஒரு தாத்தா மாதிரி தாங்க பழகுவேன். இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியால என்னை யாரோ பழி வாங்குறாங்க, என்ன மாதிரியே உருவம் இருக்க யாரையோ வச்சு மார்பிங் பண்ணி இந்த வீடியோ வெளியிடுறாங்க, நான் அப்படியேப்பட்ட ஆள்லாம் கிடையாது. நான் வந்து இங்க வேலை செய்யலைன்னா ஒரு சிலர் நான் திட்டுவேன், எனக்கு வந்து வேலை முக்கியம், அதனால வேலை செய்யலன்னு திட்டுவேன். அந்த கோபத்துல யாரோ என்ன பழி வாங்குறதுக்காக என்ன வச்சு மார்பிங் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான வியாக்கியானத்தை சொல்லியிருக்கிறாரு. அது என்னவோ தெரியல, இந்த பாஜக வந்து யாராவது ஆபாச வீடியோல மாட்டினா அவங்க சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை இந்த மார்பிங் தான். இந்த மார்பிங்ல பயங்கரமான எக்ஸ்பர்ட் ஆளுங்க ஏஐ எல்லாம் கத்து வச்சிருக்காங்க இவங்க. அதனால இந்த மார்பிங்ன்ற வார்த்தை கேடி ராகவன் இதே வார்த்தை ஏதாவது சொன்னாரு. சமீபத்துல மத்திய பிரதேசத்துல ஒரு பாஜக நிர்வாகி ஒரு வீடியோ ஆதாரத்தோட மாட்டினாரு, அவருமே இதே வார்த்தை தான். எல்லாம் அந்த மார்பிங்ன்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அப்போ அப்பா மாதிரி தாத்தா மாதிரி பழகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சமாளிச்சாரு இல்லையா. அடுத்து சொல்றாரு, நீங்க வந்து போன்ல பேசாதீங்க, நேர்ல வாங்க. அந்த செய்தியாளர்கள் நேர்ல கூப்பிடுறாரு, நீங்க நேர்ல வாங்க, நம்ம நேர்ல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட நேர்ல கூப்பிட்டுக்கிட்டு கதை பேசிட்டு இருந்தாரு. இதுல பாலிமர் செய்தி இன்னொரு படி மேல போய் என்ன செஞ்சாங்கன்னா, சம்பந்தப்பட்ட ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு டைரக்டா போன் அடிக்கிறாங்க. அந்த ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலோடைய முக்கியமான கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய ஆயிஷான்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க, அவங்க தான் அதுக்கு முக்கியமான பொறுப்புல இருக்கிறாங்க, கண்காணிப்பாளர் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு போன் பண்ணி இப்ப ஏற்பட்ட ஒரு வீடியோ எங்கள்கிட்ட வந்திருக்குது, இவர் மேல ஒரு புகார் வந்திருக்குது அப்படின்னு கேட்டோன்னே அந்த கண்காணிப்பாளர் ஆயிஷா என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, இவர் மேல ஆல்ரெடி இங்க பாலியல் புகார் இருக்குது, இங்க வேலை செய்யக்கூடிய பெண் ஊழியர்கள் இவர் வந்து பாலியல் ரீதியான தொந்தரவு கொடுக்கிறாரு, பாலியல் ரீதியான அத்துமீறல் செஞ்சாருன்னு சொல்லி ஆல்ரெடி இங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. அந்த நிர்வாகம் இந்த dr subbaiah மேல நாங்க ஆல்ரெடி ஒரு விசாரணை கமிஷன் ஏற்படுத்தி இருக்கிறோம். கடந்த 2 மாசத்துல மட்டுமே இவரை 3 முறை நாங்க கூப்பிட்டு விசாரணை செஞ்சிருக்கிறோம். ஆல்ரெடி ஒரு மேல இப்படி ஒரு பாலியல் புகார் இருக்குது அப்படிங்கிறத ஹாஸ்பிட்டல் நிர்வாகமே இப்போ உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப இந்த அடிப்படையில் இந்த வீடியோ ஆதாரத்தோட லெட்டர் ஆதாரத்தோட வந்திருக்கிறதால இந்த விசாரணை இப்ப அடுத்து அரசுடைய பார்வைக்கு போவோம், காவல்துறையோட பார்வைக்கு போய் இந்த இடத்துல இவர் உண்மையால தப்பு செஞ்சிருந்தாரு அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா விட மாட்டாங்க, கண்டிப்பா விடவும் கூடாது. ஏன்னா ஒரு மக்கள்ல பல பேர் எப்படி இருப்பாங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் ஒரு கோயில் மாதிரி பார்ப்பாங்க. அந்த டாக்டர் வந்து ஐயா என் சாமி மாதிரி நீ காப்பாத்தின ஐயா, உன்னை சாமியா நினைச்சு கேட்கறேன், எப்படியாவது பிள்ளைய காப்பாத்திரியான்னு சொல்லி அந்த டாக்டர் சாமியாவும் இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு கோயிலாவும் இன்னைக்கு பல மக்கள் மதிச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்துகிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு ஆபரேஷனுக்காக தயாராகக்கூடிய இடத்துல இப்பேற்பட்ட ஒரு கேடுகட்ட காரியம் செஞ்சா இந்த நம்பர்லாம் கண்டிப்பா விடக்கூடாது, கண்டிப்பா அதிகபட்ச தண்டனையில கொடுத்தே ஆகணும். இப்ப நமக்கு இதுல என்ன ஒரு இதுனா, இந்த பாஜக நிர்வாகிகள் அவங்க தான் பெரிய புனிதமா பேசிக்கிட்டு அலைவாங்க, நாங்களாம் பெண்களுக்கு அப்படி பாதுகாப்பு இப்படி பாதுகாப்பும்பாங்க. இன்னைக்கு காலையில kushbu போட்ட ஒரு பதிவு, திமுக பேச்சாளர் இருக்கக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வடசென்னையில ஒரு மீட்டிங் நடந்துச்சு, தேர்தலில் ஜெயிச்சதுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு மீட்டிங். அந்த மீட்டிங்ல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தமிழிசையை பத்தி இழிவா பேசிட்டாரு, பெண்களை பாருங்க இந்த திமுக எவ்வளவு கொச்சையாப்படுத்துறாங்க, இதை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி kushbu என்ன செய்யறாங்கன்னா தேசிய மகளிர் ஆணையத்துக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா இவங்க தேசிய மகளிர் ஆணையத்துல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறாங்க. ஏன்னா பல பேர் இந்த மாதிரி பல பாலியல் ரீதியான புகார் வரும்போதெல்லாம் kushbu பறந்து போய் ஆக்ஷன் எடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்கே ஆக்ஷன் எடுக்க வராங்க பொழுது தேசிய மகளிர் ஆணையத்துக்கு சிவாஜி மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உடனே ராதிகா கூட வந்துட்டு அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறாங்க. ராதிகா ஆமா ஆமா இதெல்லாம் சும்மா விடக்கூடாது, இந்த திமுக காரங்களும் இதே வேலையா போச்சு சொல்லி ராதிகா ஒரு பக்கம் கூட சேர்ந்து ராகம் பாட வந்திருக்கிறாங்க. அப்ப இப்படி எல்லாம் நீங்க பண்றீங்களா, இந்த ராதிகா kushbu இவங்க எல்லாம் பண்றாங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? ஏபிவிபில ஒரு பொறுப்புல இருந்த ஒரு நபர், ஒரு அரசு ஊழியரா இருக்கக்கூடிய நபர், இங்க பாஜக பல நேரங்களில் தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் இப்படி ஒரு இதோட ஆதாரத்தோட சிக்கி இருக்கிறாரு. பல பெண்கள் புகார் கொடுத்திருக்காங்க. ஒரு செவிலியர்ன்றது எவ்வளவு புனிதமான ஒரு வேலை, பல செவிலியர்களுக்கு இப்பேற்பட்ட பாலியல் ரீதியான துன்புறுத்தல் கொடுத்திருக்கிறாரு. இந்த இடத்துல இவங்க யாருமே பேச்சு மூச்சே காணோம். இவங்க எப்பவுமே இப்படிதானே, தொடர்ந்து இவங்களோட செயல்பாடுகள் இப்படிதான் பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிறோம். இந்த இடத்துலயுமே அதே மாதிரிதான் இருக்கிறாங்க. அப்போ இதுல என்ன நம்மளால புரிஞ்சுக்க முடியுதுன்னா, இந்த kushbu மாதிரியானவங்க, இவங்க பெண் உரிமை பேசுறவங்க, இவங்கெல்லாம் இது மாதிரி ஒரு தலைபட்சமா செயல்படுறது. எதிர்கட்சியில யாருக்கா நடந்துச்சுன்னா அதை பத்தி பூதாகரமா பேசுறது. இங்க நீங்க கலாக்ஷேத்ரால இருந்து பல ஸ்கூல்கள்ல இங்க பாலியல் ரீதியான துன்புறுத்தல் வரும்போது kushbu வாயை திறக்க மாட்டாங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கர்நாடகாவில் ஒரு ஸ்கூல்ல ஒரு பாலியல் ரீதியான புகார் தான் வந்துச்சு, கன்ஃபார்ம் ஆகல. புகார் வந்ததுக்கே நேரா kushbu கிளம்பி கர்நாடகாவுக்கு போறாங்க. அப்ப இந்த ஒருதலை பட்சம் இருக்குல்ல, இதுதான் குற்றவாளிகளை இன்னும் ஊக்கப்படுத்துது. இப்ப நீங்க பிஜேபி எடுத்துக்கோங்களேன், எவ்வளவு பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுல ஈடுபட்டு கையுங்களும் ஆதாரத்தோட மாட்டினாலும் ஒன்ன திரும்ப அவங்களுக்கு பதவி கொடுக்குறாங்க, அல்லது அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு பதவி கொடுக்குறாங்க. அது அவங்களை இன்னமும் ஊக்கப்படுத்துது. பாஜகவில் இருக்கக்கூடிய எவ்வளவு பேர் மேல இது மாதிரி தொடர் புகார்கள். இப்ப பிரிஜு பூஷன் எடுத்துக்கிட்டோம்னா, பிரிஜு பூஷன் விளையாட்டு வீராங்கனைகளுக்கு அவ்வளவு பாலியல் ரீதியான தொந்தரவு கொடுத்தாரு. பிரிஜு பூஷனுக்கு பதிலா அவரோட மகனுக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. அப்போ அந்த பொறுப்பு அந்த குடும்பத்திலிருந்து புடுங்கப்படல, அங்கிருந்து புடுங்கி அவங்க மகன் கையில கொடுத்துருக்காங்க. பொறுப்பு அங்கேயே தான் இருக்குது.
அதே மாதிரி குல்தீப் சிங் எடுத்துக்கிட்டோம்னா உத்தரப்பிரதேசல ஒரு பொண்ணை போட்டு நாசப்படுத்தினாரு. கேட்க போனவங்க அப்பாவை அடிச்சு சாவடிச்சாங்க, காரை விட்டு ஏத்தி கொண்டாங்க. இப்பேற்பட்ட அராஜகம்லாம் நடந்துச்சு. அந்த குல்தீப் சிங் அரெஸ்ட் பண்ணியாச்சு. ஆனா அங்க நடந்த உள்ளாட்சி தேர்தல குல்தீப் சிங்கோட மனைவிக்கு அங்க சீட்டு கொடுக்கப்படுது. அப்போ திரும்ப அந்த குடும்பத்தை உண்மையை ஊக்குவிக்கக்கூடிய காரியங்கள் தானே. பிரஜ்வல் ரேவண்ணா கர்நாடகால 3000க்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோ சிக்கிச்சு. அந்த பிரஜ்வல் ரேவண்ணா அவ்வளவு பெரிய நாடு முழுக்க கொந்தளிப்பு ஏற்பட்டுச்சு. அந்த கட்சியை செஞ்சவங்களுக்கு கேபினெட் பொறுப்பு கொடுக்குறாங்க. இத்தனைக்கும் அந்த கட்சி, அவங்க கட்சி குமாரசாமியோட கட்சி குறைந்த அளவுல தான் எம்பி வச்சிருக்காங்க. 7 எம்பிகள் ஜெயிச்ச ஏக்நாத் ஷிண்டேக்கு ஒரு கேபினெட் அமைச்சர் கூட கொடுக்கல. ஆனா இங்க இவங்களுக்கு வேகமா ஒரு அமைச்சர் பொறுப்பு கொடுக்குறாங்க. அப்ப என்னன்னா, இனி எப்படி வேணாலும் செஞ்சுக்கோ, எவ்வளவு கேடு கட்டவனா இருந்துக்கோ, எனக்கு தேவை ஆட்சியை நான் தக்க வச்சுக்கணும் அப்படின்ற நிலைப்பாடுல குற்றம் செஞ்சவங்களுக்கு தொடர்ந்து பதவிகள் கொடுக்குறாங்க. கர்நாடகா சட்டமன்றத்துல உட்கார்ந்து ஆபாச படம் பார்த்தவருக்கு பிற்காலத்துல அவர் துணை முதலமைச்சராக ஆக்கியிருந்தாங்க. அப்ப தொடர்ந்து இந்த மாதிரியான காரியங்களை ஈடுபடுறவங்களை ஊக்குவிக்கிறதாலதான் அவங்களுக்கு ஒரு பயம் விட்டு போச்சு. என்ன செஞ்சாலும் நம்மள என்ன செஞ்சிட போறாங்க, நம்ம ஆட்சியில இருக்கிறோம், நம்ம ஆட்சியில இருக்கிற வரைக்கும் நமக்கு பதவி தான் தேடி வருமே தவிர எந்த ஒரு பயமும் நமக்கு தேவையில்ல அப்படின்ற அந்த திமிர் இருக்குல்ல, அதுதான் இவங்களை தொடர்ந்து இது மாதிரி குற்றச்செயல ஈடுபட வைக்குது. அதனால இந்த இடத்துல மக்கள் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை அதுதான். இங்க இந்த பாஜகன்றது நாளுக்கு நாள் இவங்க பாலியல் ஜல்சா கட்சியா மாறிட்டு போறாங்க. பாஜகவில் இருக்கிற எல்லாருமே பாலியல் குற்றவாளிகள் இல்ல, ஆனா பாலியல் குற்றவாளிகள் எல்லாம் பாஜகவுல தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மக்கள் அவங்களுடைய கருத்துக்களை பெரிய அளவுல சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு முக்கியமான ஒரு கோரிக்கை சொல்றேன், கமெண்ட் பண்ணுங்க. அதை வச்சு இந்த புள்ளி வச்சுட்டேன் வீடியோ அனுப்புங்க, வீடியோல லிங்க் கொடுங்க சொல்லி யாரும் புள்ளி மட்டும் வைக்காதீங்க. மறக்காம Pettai tv சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.